லிஃப்டில் நீங்கள் போகும்போது ஒரு சீக்வன்ஸ் நம்பரை ப்ரெஸ் பண்ணால் அந்த லிஃப்ட் உங்களை வேற ஒரு உலகத்துக்கு கொண்டு போகும்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? ஆக்சுவலி லிஃப்டில் நீங்கள் ஏறினதுக்கு அப்புறம் ஒரு சீக்வன்ஸில் இருக்கிற பட்டன்ஸை நீங்கள் ப்ரெஸ் பண்ணதும் அந்த லிஃப்ட் உங்களை வேற ஒரு உலகத்துக்கு கொண்டு போகும்னு சொல்லப்படுது. கேட்கறதுக்கு ரொம்ப ஃபன்னியாக இருக்கலாம், ஆனால் நிறைய பேர் இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதாக சொல்லியிருக்காங்க. சவுத் கொரியாவில் சொல்லப்படுற ஒரு ஃபேமஸான ஸ்டோரி தான் தி எலிவேட்டர் கேம். லிஃப்டில் நீங்கள் ஏறினதும் இந்த சீக்வன்ஸ் நம்பரை ப்ரெஸ் பண்ணதுக்கப்புறம் அந்த லிஃப்ட் 10வது ஃப்ளோருக்கு போகுது. 10வது ஃப்ளோரில் வேற ஒரு பெண் அந்த லிஃப்டில் ஏறுவாங்க. அவங்களோட ஃபேஸ் பார்க்கறதுக்கு ரொம்ப ஃபெமிலியராக தெரியும். அந்த பெண்ணோட முகத்தை பார்க்கவோ அவங்க கிட்ட எந்த கொஸ்டினும் கேட்கக்கூடாதுன்னு சொல்லப்படுது. அந்த லிஃப்ட் ஒரு இடத்துல ஸ்டாப் ஆகும். வெளியே வந்ததும் அந்த உலகமே ரொம்ப டார்க்காக ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்னு சொல்லப்படுது. நீங்கள் யாருக்காவது கால் பண்ணி ஹெல்ப் கேட்கலான்னா உங்கள் ஃபோன் ஒர்க் ஆகாது. மறுபடியும் அந்த சீக்வன்ஸ் நம்பரை ரிவர்ஸில் ப்ரெஸ் பண்ணால் நம்மளால் பழைய நிலைமைக்கு வர முடியும்னு சொல்லப்படுது. அந்த சீக்வன்ஸ் ஆர்டரை மாற்றி ப்ரெஸ் பண்ணிட்டா அவ்வளோதான், எல்லாமே முடிஞ்சுது. ஒரு மயக்க நிலைக்கு நீங்கள் போயிடுவீங்க. மயக்கம் தெளிஞ்சு எழுந்திருக்கும் போது வேற ஒரு உலகத்தில் இருப்பீங்கன்னு சொல்லப்படுது. இது நிஜமா உண்மையிலேயே இப்படி நடக்குமான்ற கொஸ்டின் நமக்குள்ளே வரலாம். நிறைய பேர் இந்த எலிவேட்டர் கேமை ட்ரை பண்ணதா ரெடிட்டில் போஸ்ட் பண்ணியிருக்காங்க. எலிசா லேமோட கேஸை நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவங்களுக்கு லிஃப்டில் நடந்த அந்த வித்தியாசமான அனுபவத்துக்கு அப்புறம் அவங்களோட பாடி அவங்க தங்கியிருந்த ஹோட்டலோட வாட்டர் டேங்க்ல கிடச்சிது. எலிசா லேமோ இந்த எலிவேட்டர் கேமை ட்ரை பண்ணியிருப்பாங்கன்னு சொல்கிறாங்க. எலிவேட்டர் கேம் இது உண்மைன்னு சொல்ல வரல, ஆனால் சிலரால் இது உண்மைன்னு இப்போவும் நம்பப்படுது. ஸோ நெக்ஸ்ட் டைம் நீங்கள் லிஃப்டில் போகும்போது.